இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சிறுமி கொலை சம்பவம் விசாரணையை துவக்கியது தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம். சிறுமியின் மரணத்திற்கு நீதி கேட்டு சட்டமன்றத்தை முற்றுகையிட முயற்சி, இளைஞர் மாணவர் அமைப்பினர் கைது. புதுச்சேரியில் ஆளுநர் உயிருக்கு ஆபத்து, அதிமுக பகீர் தகவல். புதுச்சேரியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை கட்டுப்படுத்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகளுடன் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆலோசனை நடத்தினார். புதுச்சேரியில் கடந்த இரண்டாம் தேதி முத்தியால்பேட்டை சோலை நகர் பகுதியில் ஒன்பது வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் கடும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்தவர்கள் கஞ்சா பயன்படுத்தியிருந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ள நிலையில் புதுச்சேரியில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை முற்றிலுமாக கட்டுப்படுத்த துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் காவல்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், தலைமை செயலாளர் சரத் சௌகான், டிஜிபி ஸ்ரீனிவாஸ், ஐஜி, முதுநிலை காவல் கண்காணிப்பாளர்கள் மற்றும் காவல் கண்காணிப்பாளர்கள் பங்கேற்றிருந்தனர். கூட்டத்தில் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்களை புதுச்சேரியில் முற்றிலுமாக கட்டுப்படுத்துவதற்கு செய்ய வேண்டிய நடவடிக்கைகள், காவல்துறையின் போதைப்பொருள் தடுப்பு பிரிவில் கூடுதல் காவலர்களை நியமித்தல் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. புதுச்சேரியில் சிறுமி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்து தொடர் போராட்டங்கள் நடைபெற்று வரும் நிலையில் சட்டமன்றம், ஆளுநர் மாளிகை, தலைமை செயலகத்திற்கு கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் புதுச்சேரியில் இந்த சம்பவத்தை கண்டித்து தொடர் போராட்டம் மற்றும் ஆளுநர் மாளிகை, சட்டமன்றம் முற்றுகை உள்ளிட்ட போராட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கையாக புதுச்சேரி ஒயிட் டவுன் பகுதியில் உள்ள சட்டமன்றம், ஆளுநர் மாளிகை, தலைமை செயலகம் செல்லக்கூடிய வழிகளில் தடுப்புகள் அமைக்கப்பட்டு போலீசார் பாதுகாப்புக்காக குவிக்கப்பட்டுள்ளனர். இதனால் புதுச்சேரி ஒயிட் டவுன் பகுதி முழுவதும் பரபரப்பாக காணப்படுகிறது.
புதுச்சேரியில் சிறுமியின் படுகொலையை கண்டித்தும் சிறுமியின் மரணத்திற்கு நீதி கேட்டும் சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்ற மாணவர் அமைப்பினருக்கும் போலீசாருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமி கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் புதுச்சேரி முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சிறுமியின் மரணத்திற்கு நீதி கேட்டு அரசியல் கட்சியினர் மற்றும் பல்வேறு அமைப்பினர் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரியில் உள்ள அனைத்து மாணவர் அமைப்புகள் மற்றும் இளைஞர் அமைப்பு சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் அண்ணா சிலையிலிருந்து ஊர்வலமாக சென்று சட்டமன்றத்தை முற்றுகையிட முயன்றனர். அப்போது அவர்களை அரசு பொது மருத்துவமனை அருகே போலீசார் தடுப்புகள் அமைத்து தடுத்தனர். அப்போது தடுப்புகளை தாண்டி போராட்டக்காரர்கள் செல்ல முயன்றபோது போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். வில்லியனூர் அம்மா நகரில் காவல்துறையின் ரோந்து பணியின் போது கஞ்சா விற்ற இரண்டு வாலிபர்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டு விசாரணை மேற்கொண்டு வழக்கு பதிந்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி அடுத்த வில்லியனூர் பகுதிக்குட்பட்ட கோபாலன்கடை அம்மா நகரில் அரை கிலோ கஞ்சாவுடன் பிடிபட்ட இரண்டு வாலிபர்களை அதிரடியாக வில்லியனூர் போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகர் பகுதியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சிறுமி ஆர்த்தி கொலைக்கு காரணமாக இருந்தது கஞ்சா குற்றவாளிகள். மேலும் போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கு புதுச்சேரி காவல்துறை பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு ரோந்து பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. அதன் அடிப்படையில் வில்லியனூர் மேற்கு காவல் கண்காணிப்பாளர் வம்சிதர் ரெட்டி உத்தரவின் பேரில் வில்லியனூர் காவல் நிலைய பயிற்சி காவல் கண்காணிப்பாளர் வைபவ் மீனா ஐ பி எஸ் தீவிர ரோந்து பணியை முடுக்கிவிட்டதன் அடிப்படையில் வில்லியனூர் வட்ட ஆய்வாளர் ஆறுமுகம் மேற்பார்வையில் உதவி ஆய்வாளர் சரண்யா தலைமையிலான போலீசார் ரோந்து பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். மேலும் ரோந்து பணியின் பொழுது வில்லியனூர் பகுதி கோபாலன்கடை அம்மா நகரை பகுதியில் சந்தேகிக்கும் வகையில் நின்று கொண்டிருந்தனர்.
காவலர்களை பார்த்ததும் ஓட்டம் பிடித்த இரண்டு வாலிபர்களை மடக்கி பிடித்து விசாரித்த பொழுது இரண்டு வாலிபர்களும் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து வில்லியனூர் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்த பொழுது தமிழக பகுதியான வாழப்பட்டாம்பாளையம் கிராமத்தை சேர்ந்த ஜெயபிரகாஷ் என்கிற அப்பாச்சி பிரகாஷ், அம்மா நகரை சேர்ந்த பாலாஜி என்கிற தயாநிதி மற்றும் பிச்சவீரான்பேட் பகுதியை சேர்ந்த சிறார் உட்பட மூன்று பேரை அதிரடியாக கைது செய்து விசாரித்த பொழுது அவர்களிடமிருந்து அரை கிலோ கஞ்சா மற்றும் நூற்று பதினைந்து கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்ததை தொடர்ந்து வழக்கு பதிவு செய்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் ரோந்து பணியில் ஈடுபட்ட கிரைம் தலைமை காவலர்கள் எழில்ராஜ், செந்தில்குமார், ஐயனார், ஜெயவர்தன் ஆகியோர் உடனிருந்தனர். புதுச்சேரியில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்ட நிலையில் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் இதுகுறித்து விசாரணையை துவக்கியுள்ளது. புதுச்சேரி முத்தியால்பேட்டையை சேர்ந்த ஒன்பது வயது சிறுமி கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இது தொடர்பாக தாமாக முன்வந்து தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் விசாரணையை துவக்கியுள்ளது. தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தின் சென்னை பிரிவு மண்டல இயக்குநர் ரவிவர்மா தலைமையில் ஆலோசகர் ராமசாமி, புதுச்சேரி ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினத்துறை இயக்குநர் இளங்கோவன் அடங்கிய குழுவினர் சிறுமிக்கு பிரேத பரிசோதனை நடைபெற்ற ஜிப்மர் மருத்துவமனை, முத்தியால்பேட்டை காவல் நிலையம், சோலை நகர் புறக்காவல் நிலையம், சிறுமியின் இல்லம் ஆகிய இடங்களில் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் ஆளுநர் தமிழிசையை நேரில் சந்தித்து ஆலோசனை நடத்த உள்ளனர். ஆரோவில் அருகே அங்காளம்மன் கோவிலில் பக்தர்களுக்கு மிளகாய் பொடி அபிஷேகம் உள்ளிட்ட ஆறு வகை அபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆரோவில் அடுத்த ஆலங்குப்பம் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் மயான கொள்ளை உற்சவத்தை முன்னிட்டு பக்தர்களுக்கு மிளகாய் பொடி அபிஷேகம் நடைபெற்றது. ஆரோவில் அடுத்த ஆலங்குப்பம் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் மயான கொள்ளை விழாவை முன்னிட்டு கடந்த ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் விழா துவங்கியது. திருவிழாவின் முக்கிய நாளான நேற்று தேர்வு செய்யப்பட்ட பக்தர்களுக்கு தயிர், எலுமிச்சை, மஞ்சள், பால், இளநீர் உள்ளிட்ட அபிஷேகங்களை தொடர்ந்து சிறப்பு அபிஷேகமான மிளகாய்த்தூள் கரைசல் அபிஷேகம் நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கிராம பஞ்சாயத்துதார்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து தொழிலதிபர் ஐயனார் ஏற்பாட்டில் சுமார் ஆயிரம் நபர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வன்னியர் பாதுகாப்பு பேரியக்கத்தின் தலைவர் செந்தில் கவுண்டர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் பல்வேறு பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
கூனிமுடக்கு ஆதி கைலாயநாதர் தியான திருக்குடிலில் மகா சிவராத்திரி பூஜையில் விடிய விடிய பக்தர்கள் தங்கி வழிபாடு செய்தனர். மகா சிவராத்திரியை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கு அருகேயுள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் கூனிமுடக்கு ஆதி கைலாயநாதர் தியான திருக்குடிலில் இரவு தொடங்கி அதிகாலை வரை நான்கு கால பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றன. பொதுவாக சிவாலயங்களில் மாதந்தோறும் பிரதோஷ வழிபாடு நடைபெறுவது வழக்கம். சிவாலயங்களில் முதன்மை விழா என்பது சிவராத்திரி. ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் தேய்பிறை திரையோதசி சதுர்த்தி இணையும் நாள் இரவு மகா சிவராத்திரி கொண்டாட்டங்கள் நடைபெறுகிறது. இந்த ஆண்டும் அனைத்து சிவாலயங்களிலும் நேற்று இரவு தொடங்கி இன்று அதிகாலை வரை சிவராத்திரி பூஜைகள் நடைபெற்றன. இந்த ஆண்டு பிரதோஷத்துடன் இணைந்து மகா சிவராத்திரி கொண்டாடப்பட்டது. ஒவ்வொரு சிவன் ஆலயத்தில் நான்கு ஜாமங்களிலும் நான்கு கால பூஜை நடைபெற்றது. பொதுமக்கள் சிவாலயங்களிலேயே தங்கி நான்கு கால பூஜைகளிலும் பங்கேற்றனர். இதனால் சிவாலயங்களில் விடிய விடிய பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. நேற்று மாலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை முதல் கால பூஜையும், இரவு ஒன்பது மணி முதல் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை இரண்டாம் கால பூஜையும், நள்ளிரவு பனிரெண்டு மணி முதல் அதிகாலை மூன்று மணி வரை மூன்றாம் கால பூஜையும், அதிகாலை மூன்று மணி முதல் காலை ஆறு மணி வரை நான்காம் கால பூஜையும் நடைபெற்றது. இதில் சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து ஆத்ம தீப வழிபாடு மற்றும் உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி சிவ திரு சிவனடியார் கலியுக பெருமாள் மற்றும் ஆலய குழு தலைவர் உட்பட ஆலய குழு நிர்வாகிகள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளதாக அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் பகீர் தகவலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தலைமைக் கழகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரி மாநிலத்தில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை உயிருக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையை திட்டமிட்டு சிலர் உருவாக்கி வருகின்றனர். குழந்தை ஆர்த்தியின் உடலுக்கு புதுச்சேரி மாநில அமைச்சர் பெருமக்கள் ஒருவர் கூட மலரஞ்சலி செலுத்த செல்லாத நிலையில் துணைநிலை ஆளுநர் அஞ்சலி செலுத்த சென்றார். ஆனால் ஆளுநரின் உயிருக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு பிரிவினர் திட்டமிட்டு அச்ச உணர்வை ஏற்படுத்தியுள்ளனர். ஆளுநர் சென்றபொழுது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒரு பிரிவினர் கையில் எந்தெந்த பொருட்கள் கிடைக்கிறதோ அந்த பொருட்களை கொண்டு ஆளுநரின் காரின் மீது வீசியுள்ளனர். ஆளுநர் தமிழிசை காரில் இருக்கும் பொழுது ஒரு சிலர் கையால் காரின் கண்ணாடியை அடித்ததும் காரின் எதிரில் தரையில் படுத்தும் தரையில் அமர்ந்தும் ஆளுநருக்கு எதிராக அநாகரிகமான வார்த்தைகளால் அவமானப்படுத்தியுள்ளனர். ஒரு சில காவல்துறை அதிகாரிகள் அங்கு இல்லாமல் இருந்திருந்தால் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்து முக்கிய நபர்களால் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு இருப்பார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றார். இந்தியா கூட்டணி என்ற பெயரில் காவல்துறையினர் குறிப்பிடப்படாத சில இடங்களில் திட்டமிட்டு ஊர்வலமாக சென்று துணைநிலை ஆளுநர் மாளிகையை தாக்குகின்ற விதத்தில் காங்கிரஸ் கூட்டணி கட்சியின் செயல்பாடு நேற்று அமைந்திருந்தது. ஒரு சிலர் ஆளுநர் மாளிகை வாயில் வரை சென்று இருக்கிறார்கள். அப்போது கையில் ஏதாவது பொருட்கள் இருந்தால் தூக்கி கூட வீசியிருப்பார்கள். ஆளுநருக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருந்ததால் தான் ஆளுநர் மாளிகை சுற்றி தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டது. அதை அகற்ற வேண்டும் என்று எந்த கட்சியை சேர்ந்தவர்கள் குரல் கொடுத்து அகற்றினார்களோ இப்பொழுது அவர்களே துணைநிலை ஆளுநர் மாளிகைக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலையை உருவாக்கியுள்ளனர். தற்போது உள்ள சூழ்நிலையில் ஆளுநர் மாளிகை தடுப்புகளில் அமைக்கப்பட்டு பாதுகாப்பு உள்ள சூழ்நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்பது அதிமுகவின் கருத்து என அன்பழகன் தெரிவித்தார். புதுச்சேரி ஜிஎஸ்டி பவனில் மகளிர் தின விழா நடைபெற்றது. புதுச்சேரி ஜிஎஸ்டி பவனில் மகளிர் தின விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பேச்சாளர் பல்வேறு உண்மைகளை எடுத்துரைத்து சமத்துவமின்மை, பெண்கள் எதிர்கொள்ள வேண்டிய போராட்டங்கள் மற்றும் ஒட்டுமொத்த முன்னேற்றத்திற்காக இதன் மூலம் நாடு மற்றும் உலகின் முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சி மேலும் செயல்பட வேண்டிய சூழ்நிலைகள் குறித்தும் அனைவரும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள். ஆணையர் ஜிஎஸ்டி மற்றும் சிஇ ஸ்ரீமதி என் பத்மஸ்ரீ கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். மேலும் எழுத்தாளர் நந்தினி சென்குப்தா பெண்ணியவாதிகளாக தங்களின் சொந்த வாழ்வில் செயல்படும் குறைவான அறியப்பட்ட வீராங்கனைகளை பற்றி பேசினார். நவீன பெண்களுக்கும் கூட ராணி துர்காவதி எப்படி ஒரு நல்ல முன்மாதிரியாக இருக்கிறார் என்பதை விவரித்தார். யூனியன் பிரதேசத்தில் பரவலான சீற்றத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்திய முத்தியால்பேட்டையை சேர்ந்த சிறுமிக்காக இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. புதுச்சேரி பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் கொண்டாடப்பட்ட மகளிர் தின விழாவில் முத்தியால்பேட்டையில் உயிரிழந்த சிறுமிக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. புதுச்சேரி மாநில பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு மாநில அமைப்பாளர் கணபதி தலைமை தாங்கினார். தொடர்ந்து நடைபெற்ற விழா முத்தியால்பேட்டை சோலை நகரில் கொடூரமாக உயிரிழந்த சிறுமிக்கு மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. பிறகு விழாவின் கூட்டத்தில் மகளிருக்கான முன்னேற்றங்களை பற்றி பேசப்பட்டது. மேலும் விழாவின் தூய்மை பணியாளர்களுக்கு இலவச புடவைகள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநில இளம் பெண்கள் சங்க செயலாளர் அம்மு என்ற எபேல் வெர்ஜினியா, மாநில துணை அமைப்பாளர் வடிவில் கவுண்டர், வன்னியர் சங்க தலைவர் துரை கவுண்டர், மாநில வன்னியர் சங்க செயலாளர் நாவப்பன், மாநில வன்னியர் சங்க பொருளாளர் நரசிம்மன், மாநில வன்னியர் சங்க துணைத் தலைவர் பாண்டுரங்கன், நகர தலைவர் தமிழ்செல்வன், நகர செயலாளர் பில்லா இளவரசன் மற்றும் சமூக முன்னேற்ற சங்கமும் இளைஞர் சங்கமும் விவசாய சங்கம், மகளிர் தொழில் ஊடகம் உள்ளிட்ட தொகுதி தலைவர்கள், செயலாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். திருபுவனை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் நடைபெற்றது. திருபுவனை தொகுதிக்குட்பட்ட விநாயகம்பட்டு கிராமத்தில் பதினெட்டு புள்ளி இருபது லட்சம் செலவில் சிமெண்ட் சாலை மற்றும் வாய்க்கால் மறுசீரமைத்தல் பணி மற்றும் வம்புப்பட்டு கிராமத்தில் உள்ள கணபதி நகர் உட்பட தெருக்களுக்கு கருங்கல் ஜல்லி சாலை மற்றும் வாய்க்கால்களுக்கு ஸ்லாப் அமைத்தல் பணிக்காக ரூபாய் எட்டு புள்ளி ஐம்பது லட்சம் செலவில் பணிகள் மேற்கொள்ளவும் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் பணி செய்திட இன்று காலை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் பூமி பூஜை செய்து பணிகள் துவக்கப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் மனோகரன் மற்றும் சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், கிராம பெரியவர்கள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியிலிருந்து பெங்களூர் மற்றும் ஹைதராபாத் விமான சேவையை வரும் முப்பத்து ஒன்றாம் தேதி முதல் நிறுத்த ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் முடிவு செய்துள்ளது. சுற்றுலா நகரமான புதுச்சேரியில் இருந்து நாள்தோறும் பெங்களூரு மற்றும் ஹைதராபாத் ஆகிய இரு நகரங்களுக்கும் விமான சேவை ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் மூலம் இயக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே வார இறுதி நாட்கள் மட்டும் முழுமையாக இருக்கைகள் புக் ஆன நிலையில் வார நாட்களில் போதிய வரவேற்பு இல்லாமல் இயக்கப்பட்டு வருவதால் விமானம் சென்று வரும் எரிபொருளுக்கான பணம் கூட கிடைப்பதில்லை. இந்த நிலையில் வார நாட்களில் போதிய வரவேற்பு இல்லாததால் வரும் முப்பத்து ஒன்றாம் தேதி முதல் புதுச்சேரி விமான சேவையை முழுவதுமாக நிறுத்தம் செய்ய ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் முடிவு செய்துள்ளது. மேலும் அதனை உறுதி செய்யும் வகையில் டிக்கெட் முன்பதிவு முப்பதாம் தேதியுடன் நிறுத்தப்பட்டுள்ளது. ஊசுடு பாஜக தொகுதி தலைவர் ஐயனார் பிறந்தநாள் விழா அமைச்சர் சாய் சரவணகுமார் தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. ஊசுடு பாஜக தொகுதி தலைவர் ஐயனார் பிறந்தநாள் விழா கூடப்பாக்கம் பகுதியில் உள்ள தனது இல்லத்தில் கொண்டாடினார். இதில் குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் சரவணன் குமார் கலந்து கொண்டு பிறந்தநாள் விழாவிற்கு தலைமை தாங்கி பொன்னாடை போர்த்தி பாஜக தொகுதி தலைவர் ஐயனாருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் சாய் சரவணகுமாருக்கு ஆளுயர மாலை அணிவித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஊசுடு தொகுதி பாஜக பொறுப்பாளர் சாய் தியாகராஜன், மாநிலம் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், தொகுதி பொதுச் செயலாளர்கள், தொகுதி நிர்வாகிகள், கிளை தலைவர்கள், கேந்திரம், ஓபிசி அணியினர், எஸ்சி அணியினர், மகளிர் அணியினர், விவசாய அணியினர், இளைஞர் அணி மற்றும் கூட்டணி கட்சியினர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு பொன்னாடை போர்த்தியும் ஆளுயர மாலை அணிவித்தும் கேக் வெட்டியும் இனிப்பு வழங்கியும் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். முன்னதாக காலை ஆலயத்தில் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை வழக்கறிஞர் ஹரிஹரன் தலைமையில் நண்பர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
செல்லிப்பட்டு அரசு கிளை நூலகம் புனரமைக்கப்பட்டு அமைச்சர் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. புதுச்சேரி அரசு கலை பண்பாட்டுத் துறையின் கீழ் இயங்கும் செல்லிப்பட்டு அரசு கிளை நூலகம் மிகவும் சிறப்பான முறையில் புனரமைக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக வேளாண் அமைச்சர் தேனி ஜெயக்குமார், திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் ஆகியோர் தலைமையில் திறந்து வைத்தனர். இந்நூலகத்தில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக புத்தகங்களுடன் இளைஞர்கள் வேலைவாய்ப்பு போட்டித் தேர்வுக்கான அனைத்து வகையான புத்தகங்களும் உள்ளன. மேலும் இந்நூலகம் விரைவில் இணைய பயன்பாட்டிற்காகவும் இணையத்தின் வாயிலாக புத்தகங்களை வாசகர்கள் பயன்படுத்தும் நோக்கில் டிஜிட்டல் நூலக பிரிவு தொடங்கப்பட உள்ளது. சிறுவர்களுக்கான தனிப்பிரிவும் அவர்களுக்கான விளையாட்டுப் பொருட்கள் மற்றும் புத்தகங்களுடன் தொடங்கப்பட்டுள்ளது என சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்திருந்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அரசு அதிகாரிகள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், பொதுமக்கள் பலர் உடனிருந்தனர். புதுச்சேரி நாற்பத்தைந்து அடி சாலையில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள எம்டி ஹால் திறப்பு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு திறந்து வைத்தார். புதுச்சேரி நாற்பத்தி ஐந்து அடி சாலையில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள எம்டி ஹாலின் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி ரிப்பன் வெட்டி எம்டி ஹாலை திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ஜான்குமார், முத்தியால்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை எம்டி ஹால் நிர்வாகிகள் மற்றும் உரிமையாளர்களான இசை கலைவாணன் மற்றும் ஞானமுத்து வீரவேல் ஆகியோர் வந்திருந்தவர்களை வரவேற்று கௌரவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள், உறவினர்கள், நண்பர்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த ஹாலில் சுமார் இருநூறு பேர் அமரக்கூடிய வசதியும் ஒரே நேரத்தில் இருநூறு பேர் அமர்ந்து உணவருந்தும் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. மேலும் குழு குழு வசதியுடன் எம்டி ஹால் வடிவமைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
சிறுமி கொலை சம்பவம் விசாரணையை துவக்கியது தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம். சிறுமியின் மரணத்திற்கு நீதி கேட்டு சட்டமன்றத்தை முற்றுகையிட முயற்சி, இளைஞர் மாணவர் அமைப்பினர் கைது. புதுச்சேரியில் ஆளுநர் உயிருக்கு ஆபத்து, அதிமுக பகீர் தகவல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.